விஜய் அவர்களுடைய அந்த லைட்டு ஆன் ஆஃப் பண்ணி விளையாடக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப கேவலமானது, கீழ்த்தனமானது. அது வந்து ஒரு சைக்கோ ஆட்டிடியூட் அப்படி இப்படின்னு பல பேர் பலவிதமாக இன்னும் மோசமான வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தி அவரை வந்து விமர்சிச்சு நம்ம பார்த்தோம். அப்ப அந்த லைட் ஆன் ஆஃப் உண்மையா கரூர்லையும் விஜய் அவர்கள் பண்ணாரா அப்படின்னா ஃபேக். விஜய் அவர்களுடைய தரப்பு மக்களை என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆம்புலன்ஸ் உள்ள வந்தனாலதான் பிரச்சனை, ஆம்புலன்ஸ் உள்ள வந்தனாலதான் பிரச்சனைன்றாங்க. ட்ரோன் ஷாட் காட்டுறாங்க பாருங்க, மேலேருந்து டாப் ஆங்கிள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மூவ்மெண்ட்டுகள்லாம் வந்து எங்கேயுமே பெருசாக இல்லை, எல்லாம் நிற்கிறாங்க பார்க்குறாங்க, நிற்கிறாங்க பார்க்குறாங்க, சின்ன ஒரு அலை மாதிரி வேவ் மாதிரி மூவ் ஆகுறாங்க. ஆனால் தள்ளு முள்ளு, நசுக்கிறது, அமுக்கிறது போன்ற வீடியோக்கள் இது வரைக்கும் எங்கேயாவது நம்மளால பார்க்க முடிஞ்சுதா? பார்க்க முடியல. நம்ம பார்க்கறதெல்லாம் மயக்கம் போட்டு விழுந்து கிடக்கிறாங்க, அவங்கள தூக்கிட்டு போறாங்க. கீழே விழுந்து கிடக்கிறவங்கள தூக்கிட்டு போறாங்க. கீழே விழுந்து கிடக்கிறவங்களோட பார்க்கறதுக்காக அந்த அட்டென்ஷனுக்கு வாங்குறதுக்காக பல பேர் கையசைக்கிறாங்க. ஒருத்தர் வந்துட்டு வாய் பேச முடியாத நபர், நண்பர் ஒருத்தர் வந்துட்டு அவருடைய செய்கை மொழிகள்ல என்ன சொல்றாருங்கிறத நம்ம பார்த்தோம். இன்ன வரைக்கும் எப்படி எல்லாரும் அங்க விழுந்தாங்க, என்ன நடந்துச்சு? போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் சொல்வது போல டீஹைட்ரேஷன்ல விழுந்தாங்களா, இல்ல கூட்ட நெரிசல்ல விழுந்தாங்களா, எப்படி விழுந்தாங்கன்றது நமக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. எல்லா இடங்களையுமே விஜய்க்கு எதிராக எடுத்து வைக்கிறது என்ன அப்படின்னா, கரூர் விட்டு ஓடி போயிட்டாரு, பிரைவேட் விமானத்துல ஏறி ஜெட்டில் ஏறி ஓடி போயிட்டாரு, ப்ரெஸ்ஸை பார்க்கவே இல்லை, ஓடிட்டாரு ஓடிட்டாரு ஓடிட்டாருன்னு சொன்னாங்க. இந்த 41 உடல்கள் அவங்க வந்து எத்தனை பேர் உயிரோட மீட்கப்பட்டார்கள், எத்தனை பேர் சடலங்களாகவே மீட்கப்பட்டார்கள், உயிரோட மீட்கப்பட்டவர்களா அப்படின்ற கேள்வி. இதை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் இதுக்கு நமக்கு வந்து இன்வெஸ்டிகேஷனை தெரிய வரும். கரூர் சம்பவத்தில் 41 பேர் உயிரிழந்ததை தாண்டி மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு முக்கியமான ஒரு குழப்பம்னு சொல்லலாம், வதந்தின்னு சொல்லலாம், இதை எப்படி வேணா சொல்லலாம். ஆனால் இது கிடையாது அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஆதாரங்களை இப்போ எடுத்து நம்ம பேச போகிறோம். தவெக தரப்புலேருந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அது இல்லவே இல்லைன்னு சொல்கிறோம். திமுக தரப்புலேருந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அதையும் நம்ம இல்லைன்னு சொல்கிறோம். ரெண்டு விஷயங்கள் அன்னைக்கு அந்த இரவுல சாயங்காலம் கரூர்ல நடக்கலை அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை ரெண்டு பக்கம் நம்ம எடுத்து வைக்கிறோம். ரெண்டையுமே இல்லைன்னு சொல்கிறோம். அது என்ன? அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயங்களா இதில் எவிடன்ஸ் என்ன வரும், எந்த எவிடன்ஸ் இந்த கேஸில் முக்கியமான திருப்பங்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Color Kannadi Voice நேயர்களுக்கு வணக்கம். மூன்று முக்கியமான விஷயங்கள் தவெக தரப்பு மேல வைக்கக்கூடிய 2 அக்யூசேஷன், அவங்க மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், அப்புறம் இந்த பக்கம் தவெக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு ஒன்று, இந்த மூணுமே வந்து என்ன, அதுக்கான விளக்கத்தை நம்ம பார்ப்போம். முதல் விஷயம், விஜய் அவர்களுடைய அந்த லைட்டு ஆன் ஆஃப் பண்ணி விளையாடக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப கேவலமானது, கீழ்த்தனமானது. அது வந்து ஒரு சைக்கோ ஆட்டிடியூட் அப்படி இப்படின்னு பல பேர் பலவிதமாக இன்னும் மோசமான வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தி அவரை வந்து விமர்சிச்சதை நம்ம பார்த்தோம். அப்போ அந்த லைட் ஆன் ஆஃப் உண்மையாக கரூர்லையும் விஜய் அவர்கள் பண்ணாரா அப்படின்னா ஃபேக், பொய், பண்ணலை விஜய் அவர்கள். கரூர்ல பண்ணாம பெரம்பலூர்ல மட்டும்தான் அவர் அதை பண்ணியிருந்திருக்காரு. அன்னைக்கு அந்த பெரம்பலூர்ல வந்துட்டு கூட்டம் உள்ள தாண்டி போக முடியாம நைட்டு 12 1 மணி தாண்டுற நிலைமையில அவர் பண்ணார். இதை நிறைய பேர் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஆனாலும் இந்த நேர்காணல்களில் பேசும்போதோ இல்லை வந்து இந்த லைவ் ஷோல வந்துட்டு டிவியில பேசும்போதோ சில பேர் இந்த பாயிண்ட் எடுத்து வைக்கும் போது அந்த நெறியாளர் நடுவில் புகுந்து, ஏங்க அது பெரம்பலூர்ல நடந்தது தானேங்க, இங்க எங்கங்க அவர் லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணார்னா, சார் இங்கேயும் அவர் லைட்டை ஆஃப் பண்ணார் சார், லைட்டை ஆன் ஆஃப் பண்ணி இல்லை லைட்டை ஆஃப் பண்ணார் சார் அப்படின்னு. அப்புறம் தான் வராங்க லைட் ஆஹா பிடிக்கிறானுங்களேன்னு சொல்லிட்டு வர்றது. என்னன்னா விஜய் அவர்கள் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு உள்ள போயிட்டார். அது ஒன்று சொன்னாங்க தெரியுமா, அதுக்கு வந்துடுறது டக்குன்னு ஆன் ஆஃப் பண்ணி விளாடலை, பட் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னு. அப்ப அது மட்டுமே கரெக்டா உண்மையா விஜய் அவர்கள் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு? ஏன்னா மக்களே சில பேர் சொல்வது போல வந்து நம்ம வீடியோலாம் பார்த்தோம். அங்க இருக்கக்கூடிய பப்ளிக்கே வந்து விஜய் அவர்கள் இந்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டு உள்ள போகாம அவர் அங்கேயே உக்காந்துருந்தாருன்னா கூட்டம் வந்து அவர் விஜய்ப்பா பார்த்துட்டோம்ப்பா சூப்பர் அப்படின்னு களைஞ்சு போயிருக்கும் சார். விஜய் அவர்கள் தேவையே இல்லாம பைபாஸ்ல இருந்து உள்ள வந்தப்பயே வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள போயிட்டாரு. அவர் உள்ள போயிட்டு அந்த கூட்டத்தை சேர்க்கிறாரு, மொத்த கூட்டமும் என்ன அங்க வந்து பார்க்கட்டும்னு சேர்க்கிறாரு. அதை அவர் பண்ணது மிகப்பெரிய தப்பு, அதனாலதான் கூட்டம் அங்க சேர்ந்துருச்சுன்னு சொல்றாரு. இப்ப இதுக்கு நம்ம ஆதாரங்களாக என்னென்னலாம் பார்க்க போறோம், இது இல்லை நடந்தது என்னங்கிற அந்த உண்மைக்கான ஆதாரங்கள் என்ன? முதல் விஷயம், இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த போட்டோல பார்த்தீங்கன்னா இந்த லைவ் ஆரம்பிச்சு 1 மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு 4:30 மணி டைம்ல அன்னைக்கு ஈவினிங் ஆரம்பிச்ச செப்டம்பர் 27ஆம் தேதி சாயந்தரம் 4:30 மணி போல, ஒரு 4:15 இருந்து 4:45 வரைக்கும், இந்த பக்கம் ஒரு கால் மணி நேரம் அந்த பக்கம் ஒரு கால் மணி நேரம் கூட எடுத்துக்கோங்க நீங்க. ஒரு 4:30 மணிங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு தோராயமான டைம் நம்ம சொல்றோம். அப்போ இந்த 4:30 மணி டைம் என்ன நடக்குதுன்னா, விஜய் அவர்களோட வாகனம் இந்த பைபாஸை தாண்டி உள்ள நுழையுது ஊருக்குள்ள. அப்போ இந்த மேலே இருக்கிற பாலம் பார்க்குறீங்க, பாலத்தில் மக்கள் நிற்கிறாங்க, எல்லாமே இருக்குது. விஜய் அவர்கள் உள்ளே வராரு. அப்போ விஜய் அவருடைய இந்த வண்டி உள்ளே வர இந்த நேரத்தில் கூட்டம் என்ன இருக்குதுன்றதை பாருங்க. அப்போ இவ்வளோ கூட்டம் இங்கேயே இருக்குது. இந்த கூட்டம் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபேஸிங் டுவர்ட்ஸ் விஜய், விஜயை பார்த்து இப்படி நிற்கிறாங்க எல்லாருமே. அந்த வேனை பார்த்து அவ்வளோ பேர், பஸ்ஸை பார்த்து இப்படி நிற்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஃபுல் கூட்டம். விஜய் வண்டி உள்ளே வர முடியாமல் நிற்கிது. நல்லா பாருங்க இமேஜஸ்ல. அப்போ போலீஸ்காரங்க எவ்வளோ பேர் முன்னாடி இருக்கிறாங்கன்றதையும் பாருங்க. இதை பின்னால் நம்ம ஒரு இடத்துல பார்க்க போறோம். அப்போ இவ்வளோ போலீஸும் முன்னாடி இருக்கிறாங்க. அப்போ இவர் வாகனத்துக்கு முன்னாடி போலீஸ், போலீஸுக்கு முன்னாடி இருக்கிறது யாருன்னா bussy anand அவர்களுடைய கார். அப்போ அந்த காருக்கு முன்னாடி யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அங்கே போலீஸ்காரர்கள் அந்த வழியை நகர்த்தி விட்டு போறதுக்கு இல்லை. போலீஸ்காரர்கள் எல்லாருமே விஜயோடைய பஸ்ஸுக்கு முன்னாடி மட்டும்தான் நிற்கிறாங்க. அப்போ இந்த இடத்துலயே கூட்டம் எவ்வளோ இருக்குதுங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துக்கணும். இது ஒன்று. ரெண்டாவது, விஜய் அவர்கள் இப்போ அங்கே லைட்டை ஆன் பண்ணி வச்சு உக்காந்துட்டு இருக்கிறாரு. விஜய் எல்லாரும் பார்க்குறாங்க.
அப்போ இந்த இடத்துல இருந்த விஜய் எப்போ உள்ள போறாருங்கிறத நம்ம பார்க்கணும். விஜய் அவர்களை பார்க்குற கூட்டம் எல்லாமே அங்கேயே நின்றுகிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துலயே அவரையே பார்த்துக்கிட்டு நிற்க நிற்க நேரம் கடந்துக்கிட்டே போகுது. லைவ்ல கீழே இருக்கிற டைம் பாருங்க, இந்த ஒரு மணி நேரத்துல இருந்தது ஒரு மணி நேரத்தை தாண்டி 3வது 5வது 10வது 13வது, இந்த 13 நிமிஷத்துல நகர்ந்த தூரங்கள் நீங்க பாத்தீங்கன்னா 100 மீட்டர் கூட நகர முடியல. ஒரு 50 மீட்டர் தான் வண்டி நகர்ந்திருக்கு. இந்த எதை வந்து ஒரு 13 14 நிமிஷத்துல வண்டி 50 மீட்டர் நகர்ந்திருக்குன்னா அப்ப இந்த இடத்துல போலீஸ்காரங்களும் கோபம் அடைகிறதையும் நீங்க இமேஜஸ்ல பார்க்கலாம். போலீஸ்காரங்க முன்னாடி இருக்கிற bussy anand வண்டியை நகரு நகரு நகருன்றாங்க. விஜயோடைய வண்டியும் bussy anand வண்டியும் கிட்ட தான் போகும். அவங்க வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த கூட்டம் சேருதுன்னு பார்த்தாங்கன்னா விஜய் லைட்டாக அப்படி கையை காட்டி இப்போ டிரைவரை ஹோல்ட் பண்ணிட்டாருன்னா டிரைவரும் அந்த அந்த இருக்கிற டிரைவரும் சேர்ந்து ஹோல்டு பண்ணிப்பாங்க. வண்டி நின்றும். அந்த மக்களை கொஞ்சம் பார்த்துட்டு பார்த்துட்டு தான் அவங்க அப்படியே பொறுமையாக போவாங்க. இது இவங்க பண்ணக்கூடிய ஒரு அஜெண்டா, இவங்களுடைய ஒரு பேட்டர்ன்னு சொல்லலாம் நம்ம. அப்போ இந்த பேட்டர்ன்ல இங்கே என்ன நடக்குதுன்னா கூட்டம் வேற ஃபுல்லாக சேர்ந்துருச்சு. அந்த கூட்டத்தை நகர்த்துறதுக்கு போலீஸ் எந்த ஒரு ஏற்பாடுகளும் இந்த இடத்துல பண்ணலை. அந்த 13 நிமிஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் வண்டிக்கு மட்டும் தான் நிற்கிறாங்க, ஊர்வலம் மாதிரி அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல மக்கள் கூட்டம் எங்க வருதுன்னா விஜயை நோக்கி வருது. ஒருத்தர் புக்கை தூக்கிட்டு வருவார். அதுக்கு முன்னாடி பாருங்க, விஜய் திரும்பி பார்ப்பார். ஃபர்ஸ்ட் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, என்ன நடக்குது, என்ன ஒரே கூட்டமா இருக்கு, என்ன ஒரு சலசலப்பு இருக்குன்னு சொல்லி விஜய் திரும்பி பார்க்குறாரு. நல்லா எட்டி பார்க்குறாரு. பின்னாடி மொத்த க்ரௌடுமே விஜய்க்கு லெஃப்ட் பக்கம் இருக்கக்கூடிய அந்த க்ரௌடு மொத்தமும் பின்னாடி திரும்பி பார்க்குது. அப்பதான் போலீஸ் என்னடா அவங்க வண்டியை நிப்பாட்டி நிற்கிறானுங்கன்னு போலீஸும் பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. எல்லாரும் அங்கே போகும்போது அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு விஜய் அவர்கள் இந்த கிட்ட புக்கு கொடுக்க வர 2 பேரை பார்த்துட்டு ரொம்ப நேரமா சரி ரைட்டுன்னு சொல்லி எந்திரிச்சு நின்று இந்த கண்ணாடியை திறந்து புக்குகளை வாங்குறாரு. இது வரைக்கும் டைமும் நீங்கள் பாருங்க, கீழே இந்த புக்குகளையும் வாங்குறாரு. இது வரைக்கும் வண்டி இன்னும் அங்கேயே தான் நிற்கிது. ஏதோ ஒரு சக்தி மெஸ்ஸா சக்தி ஹோட்டலா ஏதோ ஒரு ஹோட்டல் வேற அங்கே போர்டு இருக்கும் பின்னாடி, இந்த இடத்துக்கிட்டே தான் நிற்கிது வண்டி. அப்போ விஜய் அவர்கள் இது வரைக்கும் வெளியே இருந்திருக்காரு. இந்த கூட்டம் இவ்வளோ இருக்கும்போது போலீஸ் இப்போ திரும்பி பின்னாடி விஜய் கிட்ட வராங்க. இந்த நெருக்கடியான சூழ்நிலையை பார்க்குறாரு விஜய் அவர்கள். நடந்திருக்கலாம் இதனாலன்னு சொல்றேன் நான், அதுதான் விஜய் பண்ணாருன்னு எனக்கு எப்படி தெரியும், விஜய் சொன்னாரா நம்மள்ட்ட? அப்ப இதனாலேயோ என்னமோ விஜய் அவர்கள் என்ன பண்றாங்க, இந்த இடத்துல லைட்டை ஆஃப் பண்ணிட்டு சரி கூட்டம் இங்கே ரொம்ப சேருது, இவ்வளோ பேர் நிற்கிறாங்க, தாண்டி 50 மீட்டர் தாண்டி வண்டி போகலன்னு நினைச்சாரோ என்னமோ ஆஃப் பண்ணிட்டு இதுக்கப்புறம் தான் உள்ள போறாரு. அப்ப நம்மளோட புரிதல் இந்த இடத்துல என்ன இருக்குன்னா, ஒருவேளை இந்த கூட்டம் இங்கேயே நிற்கிதே, போலீஸும் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க, நகர முடியலையே எதுவுமேன்னு சொல்லி ஒருவேளை விஜய் அவர்கள் உள்ள போனாரோ என்னமோ, இது ஒரு காரணமாக இருக்கலாம், தெரியல. ரெண்டாவது, ஒருத்தவங்க ஒரு ஸ்பீச்சுக்கு பேச போறாங்க, இவ்வளவு பேர் அட்ரஸ் பண்ண போறாங்கும் போது என்னதான் பேப்பரை பார்த்து தான் படிக்க போறான்னாரு இருந்தாலுமே கூட அதை பத்தின ஒரு ப்ரிப்பரேஷனை பண்றதுக்காக அது உள்ள போகலாம். இது ரெண்டாவது. மூன்றாவது காரணம், ஒருத்தவங்க பப்ளிக் ப்ரெசன்டேஷன்ல வந்து போக போறாங்கும் போது ரெடி ஆகிறதுக்கு கூட போகலாம், முகங்கழுவ போகலாம், இல்லை கொஞ்சம் தலை சீவ போகலாம், எதுக்கோ ஒன்றுக்கு உள்ள போகலாம். இது மூணாவது. நாலாவது, டயர்டாக கூட இருந்திருக்கலாம். இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு கையாட்டிக்கிட்டே வரவருக்கு அடுத்த ஒரு அரை மணி நேரம் இங்கே கையாட்டிட்டு போற தெரியாதா அவருக்கு? அப்போ இந்த இடத்துல மட்டும் ஏன் விஜய் அவர்கள் மொத்த கூட்டத்தையும் அப்படி இவர் இப்போ இங்கேருந்து வந்துட்டாரா கூட்டம் அங்கே இருக்காது, இப்போ உள்ள போனாதான் அங்கே கூட்டம் வந்து சேரப்போதா இவருக்கு? இவருக்கு என்ன கூட்டம் வருதுங்கிறத நம்மளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ ஒரு நடிகர் வராருனாலே கூட்டம் சேருது அந்த இடத்துல. அதுவும் ஒரு அரசியல் தலைவராக ஒரு மாறுறாருங்கும் போது தொண்டர்கள் இவருங்க அவங்க ரசிகர்கள் எல்லாரும் வந்து நிற்கும் போது விஜய் அவர்கள் உள்ளே போறார். இந்த இடத்துல இந்த காரணங்கள்ல எந்த காரணம் வேணா இருந்திருக்கலாம். உள்ளே போகிறதுக்கு ரெஸ்ட் எடுக்கலாம், ரெடி ஆகலாம், இல்லை ப்ரிப்பேர் பண்ணலாம் அவருடைய பேச்சுக்கு, ஏதோ ஒன்று, இல்லை கூட்டத்தை அவாய்ட் பண்ணுறதுக்காகவும் நம்ம இருந்தோம்னா இங்கே கூட்டம் சேர்ந்துக்கிட்டு இருக்கு, பேசாமல் உள்ளே போயிடுவோம் அப்படின்னு. இன்னொன்று கரெக்டாக பார்த்தீங்கன்னா அவர் உள்ளே போன உடனே போலீஸ்காரங்க பாரு பாரு போ போ எல்லாம் கிளம்பு கிளம்பு கிளம்புன்றாங்க. அந்த வீடியோ அப்படியே நம்ம ப்ளே பண்ணுறோம் பாருங்க. போலீஸுங்க விஜய் உள்ளே போனா போயிட்டா போ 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 இப்போ எல்லாம் கிளம்பு, அந்த தலைவன் வந்து அங்கே வருவாங்க அங்கே போய் பார்த்துக்கோ அப்படின்னு என்ன சொன்னாங்களோ நம்ம தெரியல. போலீஸுங்க எல்லாரையும் கிளப்ப ஆரம்பிக்கிறாங்க, மக்கள் நகர ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போதான் நகர்றாங்க ஆக்சுவலாக, இப்போதான் வழி கிடைக்குது, இப்போதான் வண்டியும் போக முடியுது. அப்போ விஜய் அவர்கள் உள்ள போனதுனால தான் கூட்டம் அங்கேருந்து கலையுது, வண்டி நகர முடியுது. ஆனால் விஜய் அவர்கள் உள்ள போனனால தான் கூட்டம்லாம் அங்கே வந்துருச்சு, அதனால தான் அங்கே கூட்டம் எகிரிருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்குறோம். இப்போ விஜயோடைய வண்டி இங்கிருந்து நகர ஆரம்பிக்க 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 நம்ம இந்த டாபிக்ல ரெண்டாவது மேட்டருக்கு போகிறோம். ஒன்று, லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி விளையாடினாரு, வேணும்னே ஆஃப் பண்ணிட்டு உள்ளே போய் கூட்டத்தை சேர்த்தாரு. அவர் வந்து மோசமான ஒரு சைக்காட்டிக் பிஹேவியர் உடைய ஆளுனாங்க. அதுக்கு ஒரு விளக்கத்தை நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம் என்னன்னு. ரெண்டாவது, விஜய் அவர்களுடைய தரப்பு மக்களை என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆம்புலன்ஸ் உள்ள வந்தனால தான் பிரச்சனை, ஆம்புலன்ஸ் உள்ள வந்தனால தான் பிரச்சனைன்றாங்க. அதுக்கு ஏற்கனவே பல பேர் பல விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. எப்பா உள்ள ஒருத்தவங்க அடிபட்டு கிடக்குறாங்கன்னா அதுக்கு தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் கூட வராதா உள்ளுக்குள்ள அப்படின்னு. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அது எம்டி ஆம்புலன்ஸ் சும்மா சும்மா சுத்திட்டு இருக்கு சார், இந்த வீடியோ பாருங்க, இந்த இடத்துல வேணும்னே ரவுண்ட் அடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இதுல எது உண்மை பொய்ங்கிறது நமக்கு அங்கே இல்லாதனால நம்மளால சொல்ல முடியாது. எதுவாக வேணா இருக்கலாம், அவங்க சொல்றதும் இருக்கலாம், இல்லை இவங்க சொல்றதும் இருக்கலாம். ஆனால் ஆம்புலன்ஸ் உள்ள வந்தனால தான் மிகப்பெரிய ஒரு உயிரிழப்புகள் அங்கே ஏற்பட்டுச்சுன்னு சொல்றதுக்கு சாத்தியக்கூறுகள் மிக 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 கம்மி அப்படிங்கிறத தாவேக்கவினருக்கும் நம்ம இந்த இடத்துல சொல்ல விரும்பணும். ஏன் அப்படின்னா, இந்த வீடியோவையும் பாருங்க, இந்த போட்டோஸ் வர்றதை நீங்க அப்படியே பாருங்க. விஜயோடைய வாகனம் இங்க இருக்குது, அந்த பக்கத்துல இருந்து ஆம்புலன்ஸுகள் வரிசையா வர ஆரம்பிக்குது. ஆனா அந்த ஆம்புலன்ஸ் வரக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடியதுனால மக்கள் நகர்றாங்க, அதனால கூட பெரிய ஒரு இழப்புகள் ஏற்படலை, நெரிசல் ஏற்படலை. இந்த பக்கம் நகர்றாங்க, அந்த பக்கம் நகர்றாங்க. மேபி அந்த சில ஆடியன்ஸ்லாம் பேசுறாங்க, க்ரௌடுலாம் வந்துட்டு அடுத்த நாள் சில நியூஸ் சேனல்ல பேசுனாங்க, நாங்களாம் அந்த செவுத்துல வந்து இந்த கடை ஓரங்கள்ல வந்து நின்றுட்டோம் சார், அதனால தான் அந்த ஆம்புலன்ஸ் வந்தப்போ கொஞ்சம் இதாச்சுன்னு சொல்லி. ஆனால் அந்த இடத்துல உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படலை, நெரிசல் பெருசாக ஏற்படலை, நகர்ந்துடுறாங்க, ஆம்புலன்ஸ் அது பாட்டுக்கு போயிடுது. விஜயுடைய வாகனத்துக்கு முன்னாடி இந்த கூட்டம் கொஞ்சம் லைட்டாக அப்படியே அலமோதுற மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே எங்கேயுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தள்ளு முள்ளு, மிகப்பெரிய ஒரு போட்டு அமுக்குற மாதிரி எதுவுமே நடக்கலை. ட்ரோன் ஷாட் காட்டுறாங்க பாருங்க, மேலேருந்து டாப் ஆங்கிளில். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மூவ்மெண்ட்டுகள்லாம் வந்து எங்கேயுமே பெருசாக இல்லை, எல்லாம் நிற்கிறாங்க பார்க்குறாங்க, நிற்கிறாங்க பார்க்குறாங்க, சின்ன ஒரு அலை மாதிரி வேவ் மாதிரி மூவ் ஆகுறாங்க. ஆனால் தள்ளு முள்ளு, நசுக்கிறது, அமுக்கிறது போன்ற வீடியோக்கள் இது வரைக்கும் எங்கேயாவது நம்மளால பார்க்க முடிஞ்சுதா? பார்க்க முடியல. இந்த இடங்கள்ல சொல்றோம், இந்த இடங்கள்ல எங்கேயுமே இல்லை. நம்ம பார்க்கறதெல்லாம் மயக்கம் போட்டு விழுந்து கிடக்குறாங்க, அவங்கள தூக்கிட்டு போறாங்க. கீழே விழுந்து கிடக்கிறவங்க தூக்கிட்டு போறாங்க. கீழே விழுந்து கிடக்கிறவங்களோட பார்க்கறதுக்காக அந்த அட்டென்ஷனுக்கு வாங்குறதுக்காக பல பேர் கை அசைக்கிறாங்க. ஒருத்தர் வந்துட்டு வாய் பேச முடியாத நபர் நண்பர் ஒருத்தர் வந்துட்டு அவருடைய செய்கை மொழிகளில் என்ன சொல்றாருங்கிறத நம்ம பார்த்தோம். எல்லாரும் விஜயை பார்க்கறதுக்காக வர வைக்கிறதுக்காக கூப்பிட்டதை பார்த்தோம். ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி எப்பல இருந்து இவங்கெல்லாம் இங்கே விழ ஆரம்பிச்சாங்க, எப்படி விழுந்தாங்க, அதுக்கு வீடியோ இது வரைக்கும் நம்ம யாராவது பார்த்தோமா? இன்னும் யாரும் பார்க்கல. பொத்து பொத்துன்னு மக்கள் விழுறதை பாருங்க இந்த வீடியோல டைட்டில்லாம் வச்சு ஒருத்தன் போட்டிருந்தான். வேக வேகமாக போய் பார்த்தேன், ஓ கிடச்சிருச்சுடா ஆதாரம் சூப்பர்ரா அப்படின்னு பார்த்தா அங்கே எவனுமே அப்படி விழவே இல்லை. விழுந்து கிடக்கிறது தூக்கிட்டு போற வீடியோவை போட்டு டைட்டில் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக ஒரே இடத்தில் 21 பேர் பொத்து பொத்து என விழுவதை பாருங்கள்னு ஒருத்தன் போட்டுக்கிறான் டைட்டில். ஒன்றும் நடக்கல அதில் அந்த மாதிரி. அப்போ இன்ன வரைக்கும் எப்படி எல்லாரும் அங்கே விழுந்தாங்க, என்ன நடந்துச்சு? போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் சொல்வது போல டீஹைட்ரேஷன்ல விழுந்தாங்களா, இல்லை கூட்ட நெரிசல்ல விழுந்தாங்களா, எப்படி விழுந்தாங்கன்றது நமக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. அப்போ அதுவும் இப்போ வரைக்கும் தெரியாத ஒரு பதிலாகவே தான் இருக்குது. அப்போது அந்த ஆம்புலன்ஸ் வருவதனால அந்த பக்கத்தில் கூட எதுவும் நடக்கலை. ஆனால் விஜயுடைய வாகனத்துக்கு இந்த பக்கம் இந்த எட்ஜில் பார்த்தீங்கன்னா இங்கே தான் எல்லாமே நடக்குது. அப்போ இது ஆம்புலன்ஸ்னால பெருசாக நடந்ததுக்கான வாய்ப்புகள் கம்மி அப்படின்றத நம்ம இந்த இடத்துல சொல்கிறோம். இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுன்னு சொல்கிறோம். இது ரெண்டாவது. மூன்றாவது விஷயம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, விஜய் அவர்களுடைய இந்த லைட் ஆன் ஆஃப் மேட்டரை விட, இந்த ஆம்புலன்ஸ் மேட்டரை விட மிக முக்கியமானது எல்லா இடங்களையுமே விஜய்க்கு எதிராக எடுத்து வைக்கிறது என்ன அப்படின்னா, கரூர் விட்டு ஓடி போயிட்டாரு, பிரைவேட் விமானத்தில் ஏறி ஜெட்டில் ஏறி ஓடி போயிட்டாரு, நீலாங்கரையில் போய் சேர்ந்துட்டாரு, ப்ரெஸ்ஸை பார்க்கவே இல்லை, ஓடிட்டாரு ஓடிட்டாரு ஓடிட்டாருன்னு சொல்றாங்க.
ஓடிட்டாரு ஓடிட்டாரு ஓடிட்டாருன்னு சொன்னாங்க.
நிஜமாவே விஜய் அங்கிருந்து ஏன் போனாருங்கிறத ஐயா தயவு செய்து தாவேக்காவினரே, ராஜ்மோகன் அவர்களே, லயோலாமணி அவர்களே, தயவு செய்து நீங்க தான் இதுக்கு பதில் சொல்லணும். நாங்கள் யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா ஏன் நிஜமா நீங்க போனீங்கன்றது சத்தியமா எவனுக்கும் தெரியாது இப்போ வரைக்கும். ஆப்ஷன் ஏ, இந்த கோமனகா குரோபதி மாதிரி தான் இப்போ இந்த கதை. இந்த இடத்துல இந்த விஜய் அவர்கள் ஏன் போனாருன்றது. ஆப்ஷன் ஏ, கூட்ட நெரிசல் இன்னும் அதிகரிக்கும், ஹாஸ்பிட்டலுக்கு விஜய் அவர்கள் போனார்னா இதனால இன்னும் பெரிய ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டுருமோ. ஆப்ஷன் பி, ஒருவேளை விஜய் அவர்கள் அங்கே போய் அங்கே இருக்கிற மக்கள் பெருசாக ரியாக்ட் பண்ணி அடப்பாவி என் குடும்பத்தெல்லாம் கொன்னுட்டியடா அப்படின்னு அவர் மேலே பாஞ்சிட்டாங்கன்னா பொலிட்டிக்கல் இமேஜே போயிருமே அப்படின்னு பயந்துட்டாரா? Option B. Option C, அங்கே யாராவது ஏதாவது வந்து விஜயை வந்து தாக்கிடுவாங்களோ, அட்டாக் பண்ணிடுவாங்களோ, அது ஆப்ஷன் சி. இல்லை ஆப்ஷன் டி, விஜய் அவர்களே நீங்கள் இந்த இடத்துக்கு வருவதற்கு பெர்மிஷன் வாங்குனீங்களா, உங்களை நாங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோமே, உங்களால தான் அங்கே அவ்வளோ பெரிய கூட்டம் நெரிசல், மக்களை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் போட்டால் இங்கேயும் வந்துட்டீங்களே, உங்கள் பின்னாடி இப்போ ஒரு 1000 பேர் வந்திருக்காங்களே, இந்த கூட்டத்தை நான் எப்படி ஹேண்டில் பண்ணுவேன், பெர்மிஷன் வாங்கிட்டு வந்தீங்களான்ற ஒரு கேள்வி எழுப்பப்படும். அப்போ இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, விஜய் அவர்களோ பெரிய பெரிய தலைவர்களோ என்ன மாதிரி உங்களை மாதிரி சாதாரண ஆட்கள் இல்லை. நம்ம தான் ஓகேப்பா வண்டி எடுப்பா போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு நம்ம போகலாம், நம்ம யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆட்கள்னால ஒரு மிகப்பெரிய கூட்டம் ஏற்படும் அப்படின்னா அவங்க இந்த மாதிரி ஒரு பொது வழிக்கு வரும்போது இந்த இடத்துக்கு நான் இந்த நேரத்தில் வரப்போறேங்கிறத கேட்டுட்டு தான் வரணும். அப்படி வர்றதாக இருந்தால், சொல்லாமல் கொள்ளாமல் வர்றதாக இருந்தால், இந்த மாறு வேஷத்தில் எப்படி விஜய் படம் பார்க்க போறாரு, மாறு வேஷத்தில் எப்படி டக்குன்னு யார்ட்டையும் சொல்லாமல் கொள்ளாமல் கர்ச்சீப்பை கட்டிக்கிட்டு ஒரு டிஎஸ் 50 ஒருத்தர் பண்ணி ஸ்ப்ளெண்டர் பைக்கில் ஏறி ஒருத்தர் ஒரு வீட்டுக்கு துக்கம் விசாரிக்கலாம் போனார் பாருங்க சில வருடங்களுக்கு முன்னாடி. அந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா உங்களால் பிரச்சனை ஏற்படாத வரைக்கும் நீங்கள் தப்பிச்சிங்க. ஆனால் நீங்கள் சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு இடத்துக்கு போய் உங்களால் ஒரு மிகப்பெரிய அங்கே ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அதுக்கு போலீஸ் காவல்துறைக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க மேலே கேஸ் போடுவாங்க. சொல்லாம மூலம் ஏன் சார் வந்தீங்க? எப்படி? அதுக்கு உதாரணம் அல்லு அர்ஜுன். பெர்மிஷன் வாங்கினீங்களா சார்? நீங்கள் தேட்டருக்கு வந்து ரசிகர்களோடு சேர்ந்த நேரத்தில் படம் பார்க்க போறீங்க, அதெல்லாம் நீங்கள் வந்து எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்கினீங்களா சார்? சொல்லாம கொள்ளாம உங்களை மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் அங்கே வந்ததுனால எவ்வளோ பெரிய கூட்டம் ஏற்பட்டு அதில் ஒருத்தர் செத்து போயிருக்காரு சார்னு சொல்லி அல்லு அர்ஜுன் மேலே வந்து கேஸ் போட்டு அவரை இழுத்துட்டே போனாங்களா போலீஸ் ஸ்டேஷன், போலீஸுங்க வீட்டுக்குள்ளே வந்து. அது மாதிரி தான் விஜய் நடந்திருக்கும். அப்போது பெர்மிஷன் வாங்காமல் விஜய் அவர்கள் அங்கே போக முடியாது. அப்போ இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க விஜய் அவர்கள் தரப்புலேருந்து, நாங்கள் பெர்மிஷன் கேட்டோங்க, அவங்க கொடுக்கலங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, வரவே இல்லை வர்றா, வந்து பார்க்க கூட இல்லை அப்படின்னு. அப்போது நம்ம ரெண்டு நரேட்டிவாவது எடுத்துக்கலாம். பர்மிஷனும் இவங்க கொடுக்க மாட்டாங்களா, அப்புறம் இவங்களே போயிட்டு லைவ் ஷோலேருந்து ஆரம்பிச்ச இடத்துல உட்காந்துட்டு வரவே இல்லை வரவே இல்லைன்னு வம்பிழுப்பாங்களான்னு எடுத்துக்கலாம். இல்லை விஜய் அவர்கள் உண்மையாக பெர்மிஷனே கேட்கலன்னு எடுத்துக்கலாம். இதில் எது என்னங்கிற உண்மை தாவேக்கவினர் வாயை திறந்து பேசினா மட்டும்தான் தெரியும். இல்லைங்க நாங்கள் அங்கே போனோம்னு முடிவு பண்ணோங்க, முயற்சி எடுத்தோங்க, கேட்டோங்க, எங்களை விடலைங்கன்னு யார் சொல்லணும்? அவங்களுக்காக பேசக்கூடிய மவுத் பீஸ் யாரும் பேசக்கூடாது. லயோலா மணி பேசணும், ராஜ் மோகன் பேசணும், எக்ஸ்ஐஆர்எஸ் அதிகாரியாக இருக்கக்கூடிய அருண்ராஜ் பேசணும், ஆதவர்ஜுனா பேசணும், விஜய் பேசணும், bussy anand பேசணும். bussy anand எங்கன்னே தெரியல. அப்ப இவங்கெல்லாம் பேசினாதான் தெரியும் உண்மையா நீங்க பெர்மிஷன் கேட்டு அவங்க கொடுக்கலையா, இல்லை வந்துட்டு நீங்க கேட்கவே இல்லையா, என்ன நடந்துச்சு, ஏன் கரூர் விட்டு ஓடி போனீங்க? இந்த கேள்விக்கு மட்டும் பதில் என்கிட்ட இல்லைங்கய்யா. இதெல்லாம் வாய்ப்புகளாக இருக்குன்றதை மட்டும் சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. ரைட்டா? இப்போ இந்த மூணுத்தையும் ஒதுக்கிடுவோம். லைட் ஆன் ஆஃப் மேட்டரும் போச்சு, ஆம்புலன்ஸும் போச்சு, விஜய் ஓடி போனதும் போச்சு. இப்போ இது எல்லாத்தையும் தகர்த்துட்டு ரெண்டு இடங்கள் எவிடன்ஸாக என்னென்னலாம் ஏற்படும். ஏற்கனவே நம்ம வந்து ஒரு பிடபிள்யூவா யாரெல்லாம் வந்துட்டு விட்னஸாக கூண்டில் ஏற்றி விசாரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து நம்ம ஒரு விட்னஸை விட்டுட்டோம். ஆக்சுவலாக என்னன்னா குடும்பத்தினர், பாதிக்கப்பட்டவர்கள், இறந்தவர்களின் குடும்பத்தினரையும் விட்னஸாக கூப்பிட்டு தேவைப்பட்டால் கோர்ட் விசாரிக்கும். யாருப்பா உங்களோட இவர் வந்துட்டு இந்த சம்மந்தப்பட்ட இந்த இவரை கட்சியை சேர்ந்தவரா, அந்த கட்சிக்காரர் விஜயோடைய ரசிகரா, யார் உங்களுடைய குடும்பத்தினர், எதுக்கு அங்கே போனார், அவர் எந்த கட்சியை சேர்ந்தவர், எதுக்காக அங்கே போனார், எத்தனை மணிக்கு வீட்டை விட்டு போனார், அவருக்கு என்ன நடந்துச்சு, கடைசியாக நீங்கள் எப்போ அவரை பார்த்தீங்க, இந்த மாதிரி பல கேள்விகள்லாம் அவங்க கிட்ட குடும்பத்தினர் பட்ட கேட்கப்படலாம். அப்போ அதை நம்ம அந்த வீடியோவில் விட்டோம். அதனால அந்த ஒரு பாயிண்ட்டை சொல்லிக்கிறேன். அப்போது இந்த வீடியோவில் நாம் கடைசியாக சொல்ல வேண்டியது அந்த ரெண்டு விஷயம் என்னன்னா, விட்னஸ், முக்கியமான விட்னஸ் ரெண்டு. இது ஒன்று என்ன அப்படின்னா இன்வெஸ்டிகேஷனில் கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள், எவிடன்சஸ். அந்த எவிடன்ஸ் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, இந்த 41 உடல்கள் அவங்க வந்து எத்தனை பேர் உயிரோட மீட்கப்பட்டார்கள், எத்தனை பேர் சடலங்களாகவே மீட்கப்பட்டார்கள், இது ஒரு கேள்வி. எந்த இடத்திலிருந்து மீட்கப்பட்டார்கள், இந்த ஒரே ஒரு பாயிண்ட் இங்கே பிரச்சனைன்னு சொல்லுது. இந்த ஒரே இடத்துல இருந்து 41 பேரையும் நீங்க மீட்டீங்களா, இல்லை இந்த 41 பேர் வெவ்வேறு இடங்கள்ல இருந்து மீட்கப்பட்டவர்களா அப்படின்ற கேள்விகள், உயிரோட மீட்கப்பட்டவர்களா அப்படின்ற கேள்வி, இதை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் இதுக்கு நமக்கு வந்து இன்வெஸ்டிகேஷனை தெரிய வரும். மிக முக்கியமாக இதை விட செம்மையான ஒரு எவிடன்ஸ் கையிலேயே எங்கே கிடைக்கும் இவங்களுக்கு இன்வெஸ்டிகேஷன் நடத்தாமையே அப்படின்னா, விஜய் அவர்களுடைய வாகனத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா. விஜய் அவர்களுடைய வாகனத்தில் இந்த அவங்களுடைய ஃப்ரண்ட்ல உள்ள வந்து ஒரு கோப்ரோ மாதிரி ஒரு கேமரா ஒன்று வச்சிருந்துருப்பாங்க. அது வந்து டேஷ்போர்டில் இருக்கும், ஃப்ரண்ட்ல நடக்குதுங்கிறது தெரியறதுக்காக. அப்புறம் விஜய் அவர்கள் உள்ளேருந்து யார்ட்டையா ஏதாவது வாங்குறாங்க, கையெழுத்து போட்டு விஜய் கொடுக்குறாருன்னா அதெல்லாம் போய் உங்க ஃபோன்லேருந்து எடுத்துருந்துருக்கலாம், இல்லை கேமரா இருந்திருக்கலாம், அது ஒன்று. ஆனால் விஜயுடைய வாகனத்திலேயே வெளியே கேமரா இருக்குது. நீங்கள் வந்து அவங்களுடைய தவெகவுடைய அஃபிஷியல் பேஜில் வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்து விஜய் அவர்களுடைய திருச்சி வருகையா இல்லை அதுக்கு முன்னாடி வந்து ஏதோ ஒரு ஊரில் வந்துட்டு விஜய் அவர்கள் வந்துட்டு போனதுக்கப்புறமா ஒரு வீடியோ அவங்க அஃபிஷியல் பேஜில் போடுறாங்க. அதில் ஒரு ஃபுட்டேஜ் யூஸ் பண்ணுறாங்க. என்னன்னா அந்த பஸ்ஸோட கேமரா ஃபுட்டேஜ் யூஸ் பண்ணுறாங்க. பஸ்ஸில் இருக்கக்கூடிய அந்த ஒரு குட்டி கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அதோடைய ஃபுட்டேஜ் அதை எல்லாரும் பார்க்குறாங்க. அதை எல்லாருமே பார்த்துட்டு பார்த்துட்டு மக்கள்லாம் போகிறாங்க. அது அந்த கேமராவில் பதிவாகுது. தாண்டி போகிறவங்க அந்த கேமராவை பார்க்குறாங்கன்றது பஸ்ஸுலேருந்து பதிவாகுது. அப்போ அந்த மாதிரி கேமரா இந்த லெஃப்டில் மட்டும்தான் இருந்துச்சா இல்லை ரைட்லையும் இருந்துச்சா? அப்படி ரைட்டில் இருந்துச்சு அப்படின்னா கன்ஃபார்மாக வந்துட்டு இந்த பக்கம் இருந்துச்சுன்னா அதில் அந்த மொத்த சம்பவமும் அதில் கேப்சர் ஆகிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஒருவேளை அது அவ்வளோ ஃபீல்டு ஃபோக்கஸில் இருந்துச்சுன்னா, அந்த ஃபீல்ட் ஆஃப் வியூவில் தெரிஞ்சதுன்னா அதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஆயிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இப்போ விஜய் அவர்களுடைய கேமராக்கள், அவருடைய பஸ்ஸில் இருந்த வாகனத்தில் இருந்த சிசிடிவி கேமராக்களெல்லாம் பறிமுதல் செய்யுங்கன்னு மாண்புமிகு நீதியரசர் அவர்களும் சொல்லியிருக்கிறாரு போலீஸ்கிட்ட. அப்போ அது கிடைச்சதுன்னா அதுலேருந்து எவிடன்ஸ் கிடைக்கும். அப்படி அதில் எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னா இந்நேரத்துக்கு அதை விஜய் கட்சியினர் பார்த்துருக்க மாட்டாங்களா? விஜய் கட்சியை சேர்ந்தவங்க யாரெல்லாம் வந்துட்டு அந்த எவிடன்ஸை எடுத்து பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதோ அவங்களாம் பார்த்துருக்க மாட்டாங்களா? விஜய் பார்த்துருக்க மாட்டாரா? இந்நேரத்துக்கு அந்த கேமராவில் என்னெல்லாம் அங்கே ரெக்கார்ட் ஆயிருந்திருக்குன்றத தெரியல. அங்கே உண்மையாக ஒரு கேமரா இருந்துச்சா தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்போ இந்த கேமரா விஜயோடைய பஸ்ஸில் இருந்துச்சுன்னா அது மிகப்பெரிய ஆதாரம் இந்த கேஸில். அதை சரியாக செக்யூர் பண்ணிட்டாங்கன்னா சூப்பர். இன்னொரு பக்கம் இவங்களோட இன்வெஸ்டிகேஷனில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள், எங்கிருந்து உடல்கள் மீட்கப்பட்டது, அந்த ஒரு இடத்திலிருந்து மீட்கப்பட்டதா, இது போன்ற கேள்விகள். இதுதான் மிக முக்கியமாக இந்த கேஸில் ஒரு கேம் ப்ளே பண்ணும். சரியாக ஃபேராக இந்த விஷயத்தில் ஒரு முடிவு கிடைக்கணும்னா அதுக்கு இந்த எவிடன்ஸுங்க ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லிட்டு முடிக்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் பாலா.